Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி பயங்கர வருத்தத்திலையும் ரொம்ப ரொம்பவே டென்ஷன்லேயும் வந்து இருக்காங்க. தாத்தா வந்து என்னாச்சுமா காவேரி, ஏன் இவ்வளோ வருத்தமாக இருக்க நீன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு காவேரி என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாமல் அமைதியாகவே இருக்காங்க. என்னம்மா விஜய்க்கு உனக்கு ஏதாவது பிரச்சனையா? அப்படியெல்லாம் ஒன்றும் தெரியலையேம்மான்னு சொல்கிறாங்க. உடனே ராகினி இல்லை விஜய் கிட்டே இவ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் விஜய் வந்து கேட்கலையா, அதை பற்றி தான் இவ யோசிச்சுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ராகினி சொன்னது தாத்தாவுக்கு புரிஞ்சிட்டது. ஏதோ ஒரு விஷயத்த வந்து ராகினி சொல்லியிருக்கா, காவேரி அதுக்குதாக தான் யோசிச்சுட்டு இருக்கா, என்ன விஷயன்றது தெரியலையேன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே பயங்கர டென்ஷன்ல வந்து இருக்காங்க. அப்போ வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டும் வருத்தப்பட்டுட்டும் வந்து இருக்கும்போது உடனே நம்ம காவேரி அங்கே வராங்க. அம்மா காவேரி, ராகினி சொல்றதெல்லாம் உண்மையா? விஜய் கிட்ட அப்படி என்ன விஷயத்த வந்து நீ சொல்லணும்னு யோசிச்சுட்டே இருந்த, என்ன விஷயம்டான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு காவேரி எதுவுமே சொல்லாம அப்படியெல்லாம் எதுவும் இல்லை தாத்தா, நிஜமா எதுவும் இல்லையா? காவேரி எதுக்காக பயப்படுற? நீ உன் புருஷன்கிட்ட சொல்றதுக்கு தயங்கினா கூட தாத்தா கிட்ட சொல்லிடுமா, தாத்தா கண்டிப்பா கன்வே பண்ணிடுவாங்க பேரங்கிட்ட நல்லா சொல்றாங்க. உடனே ராகினி எனக்கு எப்ப சொல்லணுன்றது எனக்கு தெரியும், உன் வேலையை நீ பாருன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டதும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க நம்ம காவேரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.